கிழக்கிந்திய கம்பெனி நமக்கு இருக்கிற ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நம்ம சென்னையில் இருக்கு ஆயிரத்தி ஆறுநூறுல வந்தாலும் கூட இருநூறு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல நம்ம கற்பனையே செய்ய முடியாது முதல்ல ஒரு விஷயம் பண்றாங்க இந்த நாட்டு பகுதி மக்களுக்காக இந்த பகுதி மக்களுக்காக கல்வி மேம்பாட்டுக்காகன்னு சொல்லி ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுலயே ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க கல்விக்காக அப்படி சொல்லி அப்ப பல பேருக்கு ஒரே சந்தோஷம் ஆஹ் நாமெல்லாம் படிக்கிறதுக்காக கிழக்கிந்திய கம்பெனி பணம் தருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொடுத்து செலவு பண்றாங்க ஆனா உடனடியாக மூணு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறுல ரெண்டு பேர் சென்னையில அந்த பேர் இருக்கு எல்லிஸ் ரோடுன்னு அந்த எல்லிஸ் டி காம்பல் இன்னொருத்தர் இந்த ரெண்டு பேரை சேர்ந்து அடுத்து ஆராய்ச்சி பண்றாங்க பாரதநாடு முழுக்க ஒரே ஒரு மொழியாக சம்ஸ்கிருதம் சொல்றது எல்லாத்துக்கும் அடிப்படை சம்ஸ்கிருதம் சொல்றது நாமே இந்த நாட்டை ஒன்றுபடுத்தின மாதிரி ஆகும் ஆகவே அதை மாத்தி பதினாறு வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு பாரத நாடு முழுக்க வேற தென்னிந்திய மொழிகள் முழுக்க வேற இந்த கருத்தை முதன் முதலாக வைக்கிறது எல்லிஸ் இருக்கோம் சென்னையில் அவர் தென்னிந்திய மொழியில தனி சொன்னாலும் பரவாயில்ல அவர் அடுத்த ஒரு சிக்கலை ஏற்படுத்துறார் தமிழுக்கும் அரபு மொழிக்கும் சம்பந்தம் இருக்கு தமிழுக்கும் ஹீப்ரு மொழிக்கு சம்பந்தம் இருக்கு ஆனால் தமிழுக்கும் ஹிந்திக்கும் சம்பந்தம் இல்லை தமிழுக்கும் கன்னடத்துக்கும் சம்பந்தம் இல்லை மராட்டியத்துக்கு சம்பந்தம் இல்லை பெங்காலிக்கு சம்பந்தம் இல்லை தென் பகுதியில் இருக்கிற மொழிகள் தனி என்கின்ற வாதத்தை முன்வைக்கிறார் எந்த விதமான சம்பந்தம் இல்லை அதே போல தெலுங்கு மொழியுடைய இலக்கணத்தெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தமிழுக்கு சம்பந்தம் இல்லை நீங்க தனி இப்படி பாரதத்தில் வடக்கு தெற்கு என்கின்ற பிரிவினையை முத முதலா ஏற்படுத்தி அதுக்கு வெவ்வேறு விதமான ஆராய்ச்சிகளை நம்ப கூடிய வகையில பல விஷயத்தை எடுத்து வைக்கிறார் இந்த தான் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலுல நமக்கெல்லாம் அவர் தெரிஞ்ச பேரு இப்ப அதிகமா அந்த பேரு பரவலாக பேசப்படுகின்ற பேரு மெக்காலே நம்ம நாட்டுக்கு வர்றார் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலுல மெக்கால வந்த உடனேயே சொன்ன மாதிரி நம்ம பிரிட்டிஷ்காரங்க குறிப்பா ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்காரங்க ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்றாங்க செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டா சம்ஸ்கிருதம் அரபு எல்லா மாநில மொழிகள் இதற்கான எல்லா விதமான வெளியீடுகளையும் நாம உடனே நிறுத்தணும்னு கோரிக்கை சத்தம் போடுற ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நம்ம வேலை அது இல்ல நாம எக்காரனு கொண்டும் சமஸ்கிருதத்தையோ அரபு மொழியோ இங்க இருக்கிற தமிழியோ தெலுங்கியோ கன்னடத்தையோ எந்த விதமான விஷயத்தையும் நாம வந்து ஆதரிக்க கூடாது நம்ம நோக்கம் ஆங்கிலம் இதுதான் முதல் அவர் சொல்லுகின்ற விஷயம் அன்றைக்கு இருந்த கவர்னராக இருந்தவர் பெண்டிங் பிரபு அவரும் இதை பார்த்து யோசனை பண்றாரு அப்ப என்ன பண்ணலாங்கிறார் அந்த லார்டு மெக்காலே ஒரு இப்போ இருக்கிற எஜுகேஷன் பாலிசி சொல்கிற மாதிரி முத முதலாக ஒரு கல்வி கருத்துருவை எஜுகேஷன் பாலிசியை உருவாக்குறார் நம்ம சென்னையில் இருக்கிற பூந்தமொழியில் தான் உட்காந்து தயார் பண்ணுறார் இரநூத்தி அறுபத்தி ஏழு பக்கங்கள் கொண்ட அந்த ஃபைலை அந்த ஆராய்ச்சி விஷயத்த அந்த லார்டு பெண்டிங் பிரபு கொடுக்குறார் கவர்னர் பெண்டிங் பிரபு கொடுக்குறார் என்ன இருக்கு அந்த விஷயத்துல அவர் சொல்லுகின்ற விஷயம் நாம இன்னைக்கு வரைக்கும் அதை அனுபவிச்சிட்டு இருக்கிறோம் அவர் சொல்ற முதல் விஷயம் இந்த நாட்டில் ஆங்கிலம் தான் அடிப்படையாக இருக்க வேண்டும் வியாபாரத்துக்கு சரி நிர்வாகத்துக்கு சரி முழுக்க முழுக்க ஆங்கிலம் இருக்க வேண்டும் நீ வியாபாரம் பண்ற சொன்னா நிர்வாகம் பண்றா ஆங்கிலம் தான் இருக்கணும் இதான் அந்த இருநூத்தி இருபத்தி ஆறு பக்கத்திலேயே முக்கியமான ஒரு பாயிண்ட் ரெண்டாவது விஷயம் நமக்கு தேவை லட்சக்கணக்கான குமாஸ்தாக்கள் தேவை அப்படிப்பட்ட குமாஸ்தாக்களை உருவாக்கக்கூடிய கல்வியாக அது இருக்கணும் இதான் பின்னால சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு ஆனா இந்த வார்த்தைய சொன்னது மெக்காலே இந்த நாட்டில் இந்த பகுதியில் பெரிய பெரிய மேதாவியில் நமக்கு தேவையில்லை தத்துவ அறிஞர்கள் தேவையில்லை அவர் சொல்ற பாயிண்ட் நமக்கு தேவை குமாஸ்தா தான் இந்த பாயிண்ட்டை சொல்றாரு அடுத்தது அரசாங்க வேலை தனியார் வேலை அப்படின்னு பிரிக்கிறத அவர் பண்றார் இப்ப இருக்கிற சர்டிபிகேட் டிகிரி சர்டிபிகேட் டென்த் சர்டிபிகேட் எல்லாமே வந்து படிச்சு முடிச்சா சர்டிபிகேட் கொடுக்கணுங்கிற விஷயத்தை ஒரு அடையாள அட்டையாக முதன் முதலாக ஏற்படுத்தியவரும் மெக்காலே தான் அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நாம பாத்துட்டு இருக்கோம் கல்வியில நம்ம குருகுல கல்வியானது எவ்வளவு உயர்ந்து இருந்தது ஒவ்வொருத்தரும் உயர்த்துறதுக்காக வந்து ஒரு தேசத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தது பின்னால தெரிஞ்ச பேர் கர்சன் பிரபு பாடபுக்கில் படிச்சிருப்போம் அந்த கர்சன் பிரபு தான் இன்னைக்கு வரைக்கும் நாம நடைமுறை இருக்கக்கூடிய குவாட்டர்லி எக்ஸாம் ஆஃபர் எக்ஸாம் அதாவது காலாண்டு தேர்வு அரையாண்டு தேர்வு யூனிஃபார்ம் இந்த விஷயத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலுல கர்சன் பிரபு நம்ம நாட்டு குருகுரு கல்வி அதான் இல்ல ஒவ்வொருத்தரையும் முழுமையாக கொண்டு வரணுங்கிறது தான் நோக்கம் இருந்தது இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கல்வி ரீதியாக நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக குமாஸ்தாக்களாக ஆங்கிலத்துடைய அடிமைகளாக நம்மளை மாத்திக்கிட்டே இருந்தாங்க ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐம்பத்தி ஆறுல அவர் யாரும் கேட்டா நம்முடைய கால்டுவெல் இன்றைக்கும் திராவிடக் கட்சிகளும் திமுகவும் பாராட்டக்கூடிய ஒரு பெரிய தமிழ் அறிஞர் சொன்னா கால்டுவெல் இந்த கால்டுவெல் தான் ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ற நம்ம நாட்டுல ஏழாம் நூற்றாண்டுல இருந்த ஒரு வார்த்தை ஒரு பகுதிக்கு இருந்த பேர் தான் திராவிடன் திராவிடம் அந்த திராவிடம் வார்த்தைய ஒரு பகுதியோட பேரா இருந்த திராவிடத்தை ஒரு இனத்துக்கு மாத்திய பெருமை கால்டுவெல்ல சாரம் அவர்தான் இன்னைக்கு இருக்கிற கழக ஆட்சிகள்லாம் எல்லாம் சேர்ந்து மிக தமிழ் புலவராக ஏத்துக் கொண்டிருக்கிறது அவர் தமிழ கற்பத்திற்காக படிக்கிறதுக்காக சென்னையில இருந்து திருநெல்வேலிக்கு நடந்தே போனார்னு பாராட்டு பேசுவாங்க உண்மையிலே நடந்து போனது தமிழை கத்துக்காக புரிந்து கொள்வதற்காக ஒவ்வொரு ஊர்ல இருக்கிற பல பிரிவுகளையும் நல்லவங்களை பார்த்து அவங்க மத்தியில தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழகத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கால்டுவலுக்கு ரெண்டு வகையான திட்டம் இருந்தது ஒன்னு தமிழ் கத்துக்கணும் தமிழை படிக்கணும் தமிழ் அறிஞர்களோட நிறைய கலந்துரையாடணும் அது மட்டும் இல்ல தமிழ பத்தி வாயார பாராட்டணும் இது திட்டமிட்ட வகையில பண்ணாங்க அதுதான் நாங்க படிக்கிறோம் திருவாசகத்துக்கு ஒருகார் கார் ஒரு வாசகத்துக்கும் சொல்லி அதே போல இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான்னு சொல்லி கல்வெட்டு அத்தனையும் போய் ஆனா பின்னால ஜிவி போப்பு சொன்னதா இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த கால்டுவெல்லி ஜிவி போப்பு சேர்ந்து பல சதிகள் பண்ணாங்க அதுல அவங்க போட்ட பிளான்ல ஒண்ணு தமிழ் அறிஞர்களை பாராட்டுவது தமிழை வந்து வாயார புகழ்வது ரெண்டாவது அவங்களுடைய திட்டம் தமிழ் பண்பாடு தனி பண்பாடு இந்த விஷயத்தை கொண்டு மற்ற பகுதிக்கு பகுதிக்கு இந்த இல்ல இது அதே கால்டுவெல் தான் தன்னுடைய கடைசி காலத்துல திருநெல்வேலி மாவட்ட வரலாறு எழுதி பிரிவினைக்கு மிக முக்கியமான ஒரு அச்சாரத்தை ஏற்படுத்துற ஆதார நடந்து பார்த்திருக்க இதெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லி நெல்லை மாவட்ட வரலாறுங்கிற பேர்ல மிகப்பெரிய ஒரு பிரிவினை ஏற்படுத்துறாரு அதே காலத்துல இந்த ஜிபு ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழர் பாராட்டுன்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய சில தேவார திருவாசகம் மட்டும் மொழிபெயர்த்துட்டு அதே போல திருக்குறள் மட்டும் சில விஷயம் மட்டும் மொழிபெயர்த்துட்டு ஆனா அதே திருக்குறளுடைய அவர் வெளியிட்ட திருக்குறளுடைய முன்னுரையில மிக தெளிவாக இது பைபிள் இருக்கிற வசனங்கள் மாதிரி இருக்கு இதான் அவர் சொல்லுகர் இது எல்லாமே கிறிஸ்துவத்தை சார்ந்த மாதிரியே இருக்கு அந்த விஷயத்தை மிக தெளிவாக பதிவிட்டிருக்கிற ஜி போப் அவர் சொன்ன முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படி கேட்டு சொன்னா ஜி போப் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அவர் செய்த மிக முக்கியமான சொன்ன பிராமன் பிராமண அல்லாதவங்க இதை பிரிச்சு பெருமை ஜி போப்பு சாரும் அதை விட முக்கியம் பிராமணர்கள் தமிழுக்கு எதிரானவர்கள் இரண்டாவது பாயிண்ட் மூணாவது பாயிண்ட் கிறிஸ்தவர்கள் தமிழுக்கு ஆதரவானவர்கள் நாலாவது பாயிண்ட் அதை மோசமான அபத்தமான ஒரு பாயிண்ட் செயின்ட் தாமஸ் நம்ம கிண்டில அந்த தாமஸ் மலைய பரங்கி மலையா மாத்தி அந்த செயின்ட் தாமஸ் மவுண்டன் பேர் வச்சது காரணம் ஜிபோ அவர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா இயேசுநாதருடைய கடைசி காலத்துல இருந்தவர் செயின் தாமஸ் அவருக்கு பின்னால உடனடியாக இயேசுநாதர் காலமான உடனேயே கிறிஸ்தவத்தை பரப்புறதுக்காக செயின் தாமஸ் வந்து இங்க வந்துட்டாரு அவரை பத்தி ஒரு படம் போட்டிருப்பாங்க அப்பவே ஏழாம் நூற்றாண்டு கிடைச்சது ஒரு சிலை இருக்கு ஒரு விக்கிரம் கிடைச்சிருக்கு அதுல பார்த்தா கையில புக் வச்சிருப்பாரு இது ஆயிரத்தி முன்னூறு வருஷம் கிடைச்சு செயின்ட் தாமஸ் உடைய சிலன் போட்டு கிடைச்சிருக்குன்னு சொல்லி மியூசியத்து வச்சிருக்காங்க சென்னையில அதுல பார்த்தா ஆயிரத்தி ஆண்டுகளுக்கு முற்பட்ட விக்கிரகம் சிலைன் போட்டுட்டு செயின் தாமஸ் உடைய சிலைன் போட்டுட்டு அதுல பார்த்தா செயின் தாமஸ் புக் வச்சிருப்பாரு புக் பிரிண்டிங் வந்ததே நம்ம நாட்டுல உலகத்துக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி இந்த மாதிரி ஏராளமான பொய்களை சொல்லி அள்ளி கொடுத்தவங்க கால்டு வெள்ளிலும் ஜீவி போப்போம்